Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பொருளாதார வல்லுநர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர் anand seenivaasan அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
இப்போ இந்தியாவில் உள்ள ஒரு மிக முக்கியமான விஷயம், எல்லையோர மாநிலங்களில் நடக்கிற ஒரு விஷயம். அதாவது நம்ம வங்கதேசத்தை வந்து எப்பயும் நம்ம இந்தியாவிலேருந்து ரொம்ப துண்டாக பிரித்து பார்க்க மாட்டாங்க இந்தியர்கள். இந்திரா காந்தி அம்மையார் உருவாக்கிய நாடு. எப்பவுமே வங்கதேசத்தை வந்து பாகிஸ்தான் மாதிரி பார்க்குற மனநிலை இந்தியர்கள்ட்ட கிடையாது. அதை ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் பார்ப்பாங்க எப்பவுமே. பங்களாதேஷ் ஆ
இன்றைக்கி நான் ஒன்று சொல்லட்டுங்களா? நீங்கள் அப்படி சொல்கிறீங்க. நான் இப்போ ரீசெண்டாக வேலூரில் ஈவெண்ட் போட்டது உங்களுக்கு தெரியும்.
ம் ம்
கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ் அங்கே ஒரு பெரிய
ஆமாம் ஆமாம்
நிறுவனம்.
ம்
அங்கே போனீங்கன்னா ஃபுல்லாக பங்கா வங்காளத்தில் தான் எழுதியிருக்கு.
ம் ம்
அந்த எக்கானமி, அந்த லோக்கல் எக்கானமி இருக்குல்ல, கடை, இந்த எஸ்டிடி பூத்து, பங்களாதேஷ்லேருந்து ட்ரைனிங்க்கு உடம்பு பார்க்கறதுக்கு வந்துட்டு போகிறாங்க.
ம் ம் ஆ
அதே மாதிரி இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கிரீம்ஸ் ரோட்லேயும் சங்கர் நேத்ராலயா பக்கத்தில் போனீங்கன்னா ஃபுல்லாக பெங்காலிங்க தான் இருப்பாங்க.
ம் ம்
அண்டு டெய்லி வந்து சென்னையிலேருந்து டாக்கா, நீங்கள் எதுக்கு பங்களாதேஷுக்கு போகிறீங்க?
ம்
சென்னையிலேருந்து டாக்காவுக்கு டெய்லி ஃப்ளைட் இருக்குது.
ம்
மக்கள் வராங்க, மக்கள் போகிறாங்க.
ம்
அதில் ஒன்றும் நம்ம ரெண்டு நாட்டுக்கும் நான் நீங்கள் சொன்ன மாதிரி தான் மாற்றம் வேறு தாய் மாதிரி நம்ம பார்க்கவே இல்லை. என்றைக்குமே ஒரு சமூகமான ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் தான் இருக்குது. இன்ஃபேக்ட் வந்து பிரதமர் எலெக்ஷன் ஜெயிச்சும்போது கூட பங்களாதேஷ் பிரதமர் வந்துட்டு தான் போனாங்க. ஷேக் ஹசீனா ஹசீனா சோனியா காந்தியும் பார்த்தாங்க, பிரதமரையும் பார்த்தாங்க.
வந்துட்டு சோனியா காந்தி மேடத்தையும் பார்த்தாங்க. ம்
ஸோ இது வந்து ரொம்ப தெளிவான ஒரு நம்ம எல்லா அத்வானி வீட்டில் போய் அத்வானியும் பார்த்தாங்க.
ம்
தெய்வ பிறவிக்கு அத்வானியை பார்க்க டைம் இல்லாமல் இருக்கலாம், பட் அவங்க போய் அத்வானியும் பார்த்தாங்க.
அவங்க அவங்க அத்வானியை பார்த்துருக்குறாங்க.
ஆமாம்,
பிரதமருக்கு நேரம் இல்லை, பட் வங்கதேச அதிபர் போய் பார்த்துருக்குறாங்க.
பார்த்துருக்காங்க.
ம்
ஸோ அதனால் இது வந்து வெறும் காந்தி குடும்பத்தோட மட்டும் கிடையாது, எல்லா பொலிட்டிக்கலோடையுமே வங்கதேசத்துக்கும் நம்மளுக்கும் ஒரு ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் இருக்குது.
வங்கதேசம்ங்கிறது. ம் ஸோ அப்படியான ஒரு பாண்டு வங்கதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் இருக்கு.
ஆமாம்,
இது எழுபத்தி எழுபத்தி ரெண்டுல உருவானதுலேருந்தே இப்போ வரையும் இருக்கு.
நிச்சயம். எழுபத்தி ஒன்றுலேருந்து இருக்குது.
எழுபத்தி ஒண்ணுல இருந்தே அது இருக்கு. இப்போ இந்த நிலையில் வங்கதேசத்தில் ஒரு சர்ச்சை, அதாவது அது ஒரு உள்நாட்டு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். அதுல நம்ம உட்காந்து கருத்து சொல்லக்கூடாது, அது உள்நாட்டு இஷ்யூ. அது அவங்க சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கான கோட்டா தொடர்பான ஒரு விஷயம்ல அங்கே மாணவர்களிடம் புரட்சி வெடிக்குது, இதனால நாங்கள் பாதிக்கப்படுவோம், அந்த மாதிரி விஷயங்கள். இப்போ அந்த பிரச்சனை காரணமாக பலர் வந்து கல்கத்தாவுக்கு வராங்க. என்ன சொல்லப்போனால் வங்கதேசத்துக்காரங்களுக்கு நம்மளை விட கல்கத்தா தான் நெருக்கமாக இருக்கும். நம்ம நமக்கு இப்போ நமக்கு வந்து கல்கத்தா நெருக்கமாக இருக்கான்னு கேட்டால் நம்மளை விட வங்கதேசத்துக்கு தான் கல்கத்தா நெருக்கம்.
ஆமாம், தான் கல்கட்டா நெருக்கம்.
ஸோ அவங்க எப்போவுமே பிரச்சனைனா கல்கத்தாவுக்கு வர்றதுங்கிறது கல்கத்தா அந்த அஸ்ஸாம் அந்த பகுதிகளுக்குள்ள அடிக்கடி வந்துருவாங்க.
வரு அடிக்கடி வருவாங்க.
இப்போ அப்படி அப்படி ஒரு சூழல் வர்றப்ப மேற்கு வங்க முதலமைச்சர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அப்படி வர்றவங்களுக்கு நாங்கள் தாயுள்ளத்துடன் அரவணைக்கக்கூடிய கடமை எங்களுக்கு இருக்கு, அப்படி வர்றவங்கள நாங்கள் அரவணைப்போம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க.
வர கரெக்டு கரெக்டு.
இதற்கு பாஜக உடனடியாக சொல்லியிருக்கு, you are a state government, முதல்ல உனக்கு இன்னொரு நாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு அரவணைப்போம் அடைக்கலம் கொடுப்போம்னு சொல்வதற்கே உரிமை கிடையாது, இது ஒரு தேச துரோகம்னு விமர்சனம் வச்சிருக்காரு. இது எப்படி பார்க்க?
அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அண்ணாமலை எம்ஜிஆர் தேச துரோகின்னு சொல்லுவாரா?
ம்
இலங்கை தமிழர்களை நம்ம இடம் கொடுத்தோம், இன்றைக்கும் முகாமில் இருக்காங்க. எம்ஜிஆர் தான் பண்ணார், இந்திரா அம்மையாரை கேட்டு தான் பண்ணார். அப்போ எம்ஜிஆர் தேச துரோகியா? அப்போ இலங்கை தமிழை இவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா? இலங்கையில் ஒரு பிரச்சனைன்னும் போது இதுதான் காங்கிரஸ் கட்சிக்கும் பிஜேபிக்கும் வித்தியாசம். அன்றைக்கும் இந்திரா அம்மையார் வந்து சப்போர்ட் பண்ணாங்க, ராஜீவ்காந்தி உயிர் தியாகமே பண்ணார். அதுக்கப்புறம் கூட சோனியா காந்தி அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தது உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்தது சோனியா காந்தி. அவங்க ஹஸ்பண்ட்லாம் செத்து போன அப்புறம் கூட பண்ண எங்களால் மன்னிக்க முடியாட்டாலும் அதை அப்படியே விட்டுட்டாங்க. அவங்க வந்து நளினியாக இருக்கட்டும், அவங்கள மன்னிக்கணும்னு சொன்னதே சோனியா காந்தி தான்.
பிரியங்கா காந்தி கூட போய் நளினியை பா சிறையில பார்த்து சிறையில போய் பார்த்தோம்.
நேராக போய் பார்த்தாங்க, சிறையில் பார்த்தாங்க. இப்போ அவங்களே மன்னிச்சு விட்டப்புறம் நம்ம பேச முடியாதுன்னு நம்ம சும்மா இருக்கணும். பட் அவ்வளோ மேல்தன்மையாக பார்க்குறாங்க தமிழர்கள் கட்டப்படுறாங்கன்னு பார்த்தவங்க. அப்போது இது வந்து மொழிங்கிறது ஒரு தாய்மொழிங்கிறது ரெண்டு பேருக்கும் ஒரே மொழி. பெங்கா வங்காளம் தான் அங்கேயும் பேசுகிறாங்க, இங்கேயும் பேசுகிறாங்க.
ஆமா, வங்க மொழி.
ரெண்டு பேரோட தேசிய பாட்டு எழுதி, இந்தியாவோட தேசிய பாட்டு எழுதினதும் பெங் பங்களாதேஷோட தேசிய பாட்டு எழுதினதும் ஒரே ஆள், ரவீந்திரநாத் பெங்காலி, ரவீந்திரநாத் தாகூர்.
ம். வங்க அவர் வங்காளி. பெங்காலி. ஆமா, ஆமா.
ஆனால் நீங்கள் தேசிய பாட்டை மாற்றிடுவீங்களா இன்னைக்கு? அமர் சோனா பங்களா பங்களான்னு எழுதினதும் ரவீந்திரநாத் தாகூர், இங்கே எழுதினதும் ரவீந்திரநாத் தாகூர். நான் உங்களுக்கே முன்னாமணி சொன்ன மாதிரி இன்றைக்கி சங்கர் நேத்ராலயாவாக இருக்கட்டும், அப்போலோவாக இருக்கட்டும், கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜாக இருக்கட்டும், இன்றைக்கி அவங்களுக்கு மேஜர் பிஸ்னஸ் வருது பங்களாதேஷ்லேயும் பங்களா பெங்கால்லேருந்தும் தான்.
ம்.
ஒரு முதல்ல ஒரு ஹியூமனாக இருக்கணும். That is ஒரு இதே மாதிரி தான் ஆச்சு எழுபத்தி ஒன்றில். எழுபத்தொன்னில் ஏன் இந்திரா அம்மையார் போனாங்க? பாகிஸ்தான்காரன் அவங்கள ரொம்ப டார்ச்சர் பண்ணும்போது பங்களாதேஷ்லேருந்து நிறைய பேர் உள்ளே வந்துட்டாங்க. ஒரு பெரிய ரெஃப்யூஜி கிரைசிஸ் ஆயிடுச்சு. அந்த ரெஃப்யூஜி கிரைசிஸை தடுத்து நிறுத்தணுங்கிறதுனால தான் உள்ளே போனாங்க இந்திரா. இதே மாதிரி ப்ராப்ளம் தான் அன்றைக்கும் நடந்தது, உள்ளே வந்தாங்க. இன்றைக்கும் அந்த ப்ராப்ளம் நடக்குது. இன்ஃபேக்ட் இன்றைக்கி இருக்கிற பிஜேபிக்காரங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் பங்களாதேஷில் படிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ நம்ம அந்த பந்தன் பேங்க்கில் கோஷ்
இந்த தமிழ்நாட்டில் தமிழர்கள் கூட கொஞ்சம் பேர் இப்போ வந்திருக்காங்களே அங்கேருந்து, தமிழ்நாடு கவர்மெண்ட்.
சார், அங்கே இருக்கிற எல்லா கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் மேனேஜராக இருக்கிறவங்கெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் திருப்பூர்லேருந்து போனவங்க தான். இன்னொரு விஷயம், பந்தன் பேங்க்கோட சீஃப் கோஷுங்கிறவர் டாக்கால தான் படித்தார். நீங்கள் வந்து இதை நீங்கள் ஒரு நாட்டை வேறையாக பிரித்தே பார்க்க முடியாது. இப்போ ஐரோப்பாவில் வந்து யூரோப்பியன் யூனியன்னு இருக்குது. ஒரு வீசா வாங்கினா நீங்கள் எல்லா ஊருக்கும் போகலாம்.
ம்.
அது மாதிரி நம்மளுக்கு பங்களாதேஷோட ஒரு நல்ல உறவு இருக்குது. அதை நீங்கள் மத ரீதியாக பார்த்து அசிங்கப்படுத்திடாதீங்கன்னு சொல்கிறோம்.
ம்.
பெங்கால்லையே இருபத்தெட்டு பர்சன்ட் இருபது,
மத ரீதியா பார்த்தா அது பாகிஸ்தானோட இணையலையே வங்கதேசம், அவங்களோட பிரச்சனை ஆயிருதே.
அதான் நான் சொல்கிறேன். இல்லை, நான் பிஜேபியை சொல்கிறேன். மன ரீதியாக பார்க்குறது பிஜேபியோட ப்ராப்ளம்.
ம். ஆ, பாஜக சொல்றீங்க. சரி சரி சரி. இல்லை, அந்த மக்களை அப்படி பார்க்கலங்கிற.
இருபத்தெட்டு பர்சன்ட் வந்து பங்களாதேஷில் வெஸ்ட் பெங்காலில் இஸ்லாமியர்கள் தான். நம்ம வெஸ்ட் பெங்காலில் நம்ம ஊர் மம்தா இருக்கிற ஊர்லேயே முஸ்லீம் பாப்புலேஷன் ரொம்ப ஜாஸ்தி.
ம், ம், ம்.
பஞ்சாப்லேயும் முஸ்லீம் பாப்புலேஷன் ஜாஸ்தி. ஆனால் அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இங்கே இருக்கிற பஞ்சாபில் ஹரியானாலேருந்து அவங்க வெளியில் போய் அந்த ஊர் பக்கம் போயிட்டாங்க.
ம், ம்.
ஆனால் இங்கே இருக்கிறவங்க போகல, இங்கே தான் இருக்கிறாங்க.
ம், ம்.
ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கல்கட்டாவில் ஒரு பெரிய ஃபுட்பால் கிளப் பேர் முகமதன் ஸ்போர்ட்டிங்னு பேர்.
ம்.
நீங்கள் இந்த வந்து நேற்று வந்த கட்சி, இந்த தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் உருவான கட்சி பாரதிய ஜனதா பார்ட்டி. அவங்களுக்கு எப்படி நீங்கள் இதெல்லாம் ஹிஸ்ட்ரி தெரியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆனா வங்கதேசம் உரு உருவாக்குன போது வாஜ்பாய் வந்து இந்திரா காந்தியை நாடாளுமன்றத்தில் புகழ்ந்தாங்க.
அதே துர் அதான் துர்காதேவின்,
து- துர்கா தேவி அப்படின்னு வாஜ்பாயை இந்திரா காந்தியை புகழ்ந்தாங்க.
அதாவது இவங்களுக்கு என்ன சார் பேர், எப்படியாவது இது மம்தா பானர்ஜியை நம்ம காலி பண்ணிடணுங்கிற ஒரு வெறியில் இருக்கிறாங்க.
ம். ம்.
போன வாட்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பதினெட்டு சீட்டு ஜெயிச்சோன்னா இந்த வாட்டி நம்ம தான் ஜெயிக்க போகிறோம்னு நினச்சிட்டாங்க.
ஆமா.
சந்தேஷ்கலின்னு ஒன்று பொய்யான, அப்புறம் பின்னாடி டேப்பெல்லாம் வந்துருச்சு, அது பொய்யின்னு வந்துருச்சு.
ஆமா, ஆமா.
இந்த வாட்டி பதினெட்டு சீட்டுக்கு மேலே ஜெயிக்க போகிறோன்னு அவங்க பிரசாந்த் கிஷோர்லாம் மம்தா தோத்துருவான்னு சொன்னதில் இன்றைக்கி பன்னெண்டு சீட்டு தான் அவங்க ஜெயித்தாங்க. யார்? நம்ம பிஜேபி அங்கே பன்னெண்டு சீட்டு தான் ஜெயிச்சுது. ஆட்சியை நாலு பேர் பிஜேபி எம்எல்ஏ ரிசைன் பண்ண இடத்துல எலெக்ஷன் வந்தது, இப்போ பை எலெக்ஷன், அதுலேயும் கடும் தோல்வி.
ஆமா, அதுல
அதனால் அந்த ஃபஸ்ட்ரேஷன், எப்படியாவது மம்தாவை காலி பண்ணிடணும் அப்படிங்கிற வெறுப்பில் அவங்க ஆட்சி பண்ணுறாங்க, பேசுகிறாங்களே தவிர ஒரு நாட்டு ஒரு தொலைநோக்க பார்வை இது. ரெண்டு நாட்டுக்குள்ளே ப்ராப்ளம் வந்துடக்கூடாது. ஆல்ரெடி நம்மளால் பாகிஸ்தானை டீல் பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் நம்ம ஆளுங்க இறந்து போகிறாங்க. இப்போ இந்த சைட்லேயும் நீங்கள் வந்து போ இராணுவம் வைக்கணும்னு நம்ம செலவு எவ்வளோ ஆகும்? ஆல்ரெடி சைனாவோட நம்மளுக்கு ப்ராப்ளம், பாகிஸ்தானோட ப்ராப்ளம், அப்போ இந்த சைட்லேயும் நீங்கள் பங்களாதேஷோடையும் ப்ராப்ளம் பண்ணீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இன்றைக்கி பங்களாதேஷ் ஷேக் ஹசீனாவுக்கு ரெண்டு பில்லியன் டாலர் கடன் ஓசியில் தரேன்னு சொல்லி சைனாக்காரன் கூப்பிடுறான்.
ம்.
அப்போ அவங்க போகாமல் இந்தியாவுக்கு வராங்க.
இந்தியாவோட ஏதோ ஒரு நேட்டிவிட்டி அவங்க ஒரு ஒரு ப்ராக்சிமிட்டி ஏதோ நான் வங்க உணர்வு அவங்களுக்கு இருக்கு.
இது ப்ராக்சிமிட்டி இருக்குது இருக்குது.
ம்.
அப்போ நம்ம வந்து அவங்கள தட்டி கொடுத்து வச்சுக்கணுமே தவிர உள்நாட்டுக்குள்ளே பிரச்சனை இருக்க தான் செய்யும். அந்த பிரச்சனையை அவங்க தான் டீல் பண்ணிக்கணும்.
இல்ல, அது மம்தா பானர்ஜி சொல்லிட்டாங்க, அவங்க உள்நாட்டு பிரச்சனை சரி தப்பு குறித்து நான் பேச மாட்டேன், அது அந்த நாட்டு இறையாண்மைக்குள்ள நான் புகுற மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், சொல்லிட்டான். நம்மளும் என்ன அதே தான், அந்த அம்மாவே உங்கள்கிட்ட தானே சார் வராங்க சைனா வந்து நோக்கிட்டு.
ஆனா வர்றவங்கள நான் அரவணைப்பேன்ட்டாங்க.
இன்னைக்கு இலங்கை சைனா கிட்டேருந்து எல்லாம் வாங்கிச்சு.
ரைட்டுங்களா? பாகிஸ்தான் சைனாவுக்கு கைக்கூலியாக இருக்குது. அப்படி இருக்கிற சமயத்தில் நம்ம ஆல்ரெடி ரெண்டு ஃப்ரண்ட்டில் இருக்கோம். ஒரு அறிவு சார்ந்து இல்லாமல் மூணாவது ஃப்ரண்ட்டை எதுக்கு திறக்கணும்? அவனையும் சைனா கிட்ட தள்ளிட்டு அங்கேயும் இராணுவத்தை குமிக்கணும்.
இல்ல இல்ல அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வர்றவங்களெல்லாம் அரவணைப்புன்னு மம்தா சொல்றாங்க. பாஜக என்ன சொல்லுது, ஊடுருவல்காரர்கள்னு சொல்லுது அந்த வார்த்தையை. நீங்க என்ன அவங்களுக்கெல்லாம் இங்க நாட்டுல கொடுக்குறீங்க, தேசபக்தி இல்லையா உங்களுக்கு?
நீங்கள் தானே சார் சிட்டிசன்ஷிப் கொடுக்க முடியும், நாங்களா கொடுக்க முடியும்?
இல்ல அதைத்தான் கேட்கறாங்க. நீ ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டு அந்த லெவலோட நின்னுக்கோ, நீ என்ன பெரிய தர்றது, அதை நாங்க தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறாங்க.
அது சார் நாங்கள் என்ன கேட்குறேன், சிட்டிசனாக கொடுக்கறது யாரோட ரைட்டு?
Central central government
அப்புறம் உனக்கு என்ன கவலை?
இல்ல முஸ்லீம் ஓட்டுக்காண்டி மம்தா செய்யறாங்கிறதான் பிஜேபியோட குற்றச்சாட்டு.
அதை நான் என்ன கேட்குறேன், அவனுக்கு ஓட்டு உரிமையை நீ தானேயா கொடுக்க போகிற? எலெக்ஷன் கமிஷன் என்ன மம்தா சொன்ன பேச்சா கேட்க போகுது? இல்லை ஆதார் கார்டு வந்து மம்தா பானர்ஜியா இஷ்யூ பண்ணுறாங்க.
இல்ல அவங்க அந்த சிஏஏ சட்டத்தோட பொருத்தி தான் அதை அவர் சொல்றாரு. நாங்க இந்த மாதிரி சொல்லியிருக்கோம், இவங்க வர்றது மூலமாக.
இது என்ன தெரியுமா, இவங்களும் போய் அந்த ஹசீனா காலில் விழுவாங்க.
ம்
ஏன்னா அங்கே இராணுவத்தை குமிக்கக்கூடாது. பட் ஆனால் இப்படி பேசி இந்த ஹிந்துக்களை வெறுப்பேற்றி ஹிந்து ஓட்டை கன்சாலிடேட் பண்ணணும்னு பார்க்குறாங்க.
ஏன்னா அந்த அஸ்ஸாம் சிஎம் கூட ஒரு வார்த்தை, அவர் அவர் பேர் இந்த சர்மா சர்பானந்தால் அவர் ஆ அவர் என்ன சொல்றாரு, அந்த ஊடுருவல்காரர்கள் வர்றாங்க, இங்க லேண்ட் ஜிகாத் பண்றாங்க, இந்து பழங்குடியின பெண்களா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க, இந்த மாதிரி விஷயத்த சொல்றாங்க.
ஹிந்து ஹேமந்த் பிஸ்வா இந்த பாருங்க சார், இந்த வாட்டி அவர் எதிர்பார்க்காம நாலு சீட் தோத்துட்டாரு. அதில் வேற என்ன பண்ணிட்டார்னா, முன்னாள் தலைவர் தருண் கோகாய் அவருக்கு இவருக்கு அசிஸ்டண்ட்டாக தான் இருந்தார். தருண் கோகாய் பையன் கௌரவ் கோகாய்கிட்ட அவர் சொல்கிறாரு, நீ ஏன் உங்கள் அப்பா சீட்டில் நிற்கிற, இந்த சீட்டில் நின்று ஜெயிச்சு காமினா அவர் சீட்டு மாற்றி ஜெயிச்சு காமிச்சிட்டாரு.
ம்
அவங்க ட்ரெடிஷ்னல் ஃபேமிலி சீட்டை விட்டு அடுத்த சீட்டில் நின்று ஜெயிச்சு காமிச்சிட்டாரு. அதனால அவரால் தாங்க முடியல, ஏதாவது பேசணும்னு பேசுகிறாரு.
ம்
ம் அதுவும் அவங்களுக்கு இப்போ வந்து இந்த ஓவேசி மாதிரி ஒரு கைக்கூலி வச்சுருந்தாங்க, பத்ருதீன் அஜ்மல்னு ஒருத்தரை வச்ச ஏயுடிஎஃப்னு ஒரு கட்சி, இஸ்லாம் அசாம் இஸ்லாமியர்லாம் அவங்களுக்கு ஓட்டு போட்டுன்னு இருந்தாங்க.
ம் ம்
காங்கிரஸ்டேன்னு அவங்கள பிரித்து அவங்களுக்கு தனியாக போட்டு அவங்க பிஜேபியின் கைக்கூலியாக வேலை செய்வாங்க. இப்போ எப்படி ஓவேசி வேலை செய்கிறாரோ அது மாதிரி வேலை செய் அவங்கள பொறுக்க நினச்சி பத்து லட்சம் ஓட்டில் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு அந்த சீட்டில்.
ம்
இந்தியாவிலே ஹையஸ்ட் மார்ஜின் அந்த சீட்டு, பத்து லட்சம் சீட்டு. இதெல்லாம் தாங்க முடியாமல் இஸ்லாமியரை டார்கெட் பண்ணுறாங்க. இஸ்லாமியர் ஓட்டு உத்தரப்பிரதேஷ்லேயே பிரிஞ்சு போயிருந்தது. இந்த வாட்டி அகிலேஷும் ராகுலும் சேர்ந்ததில் இஸ்லாமியர் முழுக்க இந்த கூட்ட இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட்டதை பிஜேபியால் தாங்க முடியல.
நாலு ரவுண்டு வாரணாசியில் ட்ரெயிலிங்கில் இருந்தார்னா அதில் இஸ்லாமியர் ஓட்டும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். நார்மலாக அந்த ஓட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் காங்கிரஸுக்கு கொஞ்சம் போகும், சமாஜ்வாதிக்கு கொஞ்சம் போகும்.
பிரியும். ஓவைசி கொஞ்சம் போகும்,
இந்த வாட்டி சமாஜ்வாதியும் காங்கிரஸுக்கும் அலையன்ஸு. அது மட்டும் இல்லை, முதல் ரோவில் பார்லிமெண்ட்டில் எப்போதும் காங்கிரஸ்லேருந்து மூணு பேர் தான் உட்காருவாங்க. ஆனால் இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ராகுல் காந்தி உட்கார்றாரு, பக்கத்துலேயே அயோத்தியாவில் ஜெயிச்சவர் உட்கார்றாரு, பக்கத்துலேயே அகிலேஷ் உட்கார்றாரு.
ம் ஊப்பின் ஃபேஸாக இவங்க மாறுறாங்க.
இவங்க யூபியின் ஃபேஸாக மாறுறாங்க. உங்களுக்கும் யா யோகிக்கும் தகராறு நடக்குது. அடுத்த எலெக்ஷன் நிச்சயமாக தோக்க போகிறீங்கன்னு வருது.
இந்த பத்து பத்து பை எலெக்ஷன் வரப்போகுது, பத்து தொகுதிக்கு.
பத்து தொகுதியில் அந்த இந்த பத்து தொகுதியை வச்சு தான் நீங்கள் இவங்க பங்களாதேசத்தை பற்றி பேசுகிறத நீங்கள் பார்க்கணும்.
ஸோ முழுக்க இப்போ ஒரு வெறுப்பு அரசியலை இதன் மூலமாக செய்யலான்னு ட்ரை பண்ணுறாங்க.
டெஃபினட்டாக வெறுப்பு அரசியல் தான், வேறு என்ன தெரியும் உங்களுக்கு?
அப்போ பக்கத்து நாடுகள்லேருந்து வரவங்களை அரவணைப்பதுங்கிறது இந்தியாவுடைய பண்புன்னு பார்க்குறீங்க.
இது பண்பு. தமிழ்நாடு நான் வந்து வெறும் பங்களாதேஷ் எழுபத்தி ஒன்றில் பங்களாதேஷை ஆதரித்தோம். இன்றைக்கி நம்ம ஸ்ரீலங்கன் தமிழர்களை ஆதரித்தோம். இன்றைக்கும் நம்ம கேம்பில் இருக்காங்க பல பேர்.
ஆனால் திமுக கூட ஒரு கோரிக்கை வைக்கிது, இதில் இவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்கக்கூடிய உரிமையை மாநில அரசுக்கு தாங்கன்னு கேட்டு
கூட நான் என்ன நீயே கூடங்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஆப்கானிஸ்தானில் ஹிந்துவாக இருக்கிறவன் ஹிந்து, பங்களாதேஷில் இருக்கிற ஹிந்து ஹிந்து, பாகிஸ்தான் ஹிந்து ஹிந்து, இலங்கன் தமிழ் மட்டும் ஏன் ஹிந்து இல்லை?
அவங்க இந்துவில் வர மாட்டேங்கிறாங்க.
ஏன்?
ஏன்னா தமிழ் இல்லாம
அதான்
அவங்க இந்துன்னு சொன்னாலுமே அவங்களுடைய பட்டியலில் தமிழர்கள் வர மாட்டாங்கல்ல.
அதான் சொல்கிறேனே, அவங்க ஹிந்திங்கிற ஒரு மொழியை இந்தியா ஃபுல்லாக திணிக்கணுங்கிறது தான். உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், இந்திரா அம்மையார் சொன்னது. தமிழ்நாட்டில் வந்து அறுபத்தி ஏழில் தகராறு நடக்கும்போது சொன்னபோது, என்னோடய பணத்து மேலே தான் ஹிந்தியை திணிக்க முடியும் தமிழ் மக்கள் மேலேன்னு சொன்னாங்க. அதே தான் நான் திரும்பி சொல்கிறோம். இந்தியாங்கிறது ஒரு நாடாக இருக்கலாம், ஆனால் அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க பாஷை இருக்குது. ஹிந்தி நீங்கள் சொல்கிற ஹிந்துத்வா தான் எங்கள் மேலே திணிக்கணும்னு அவசியம் கிடையாது. இங்கே வந்து முருகன் வர்ஷிப் இருக்குது, இங்கே வந்து ஸ்கந்த வர்ஷிப் இருக்குது, சுப்பிரமணியத்தை வர்ஷிப்பு தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. நார்த்தில் அது கிடையாது. அங்கே இருக்கிற ராமர் வழிபாடு இங்கே அவ்வளோ கிடையாது. ஸோ ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு ஏரியா இருக்குது, ஒரு ஒரு கல்ச்சர் இருக்குது. அதை மதிக்காதது தான் பாஜக.
இந்திய இறையாண்மை, இந்திய தேசபக்தி என்கின்ற வார்த்தையை தங்களுடைய வெறுப்பு அரசியலுக்கு எப்படிலாம் அவங்க பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அண்டை நாட்டு மக்களையும் மனிதர்களாக உள்ளே அரவணைப்பதுங்கிறது இந்தியாவினுடைய தொன்று தொட்டு பண்பாக இருக்கிறது.
என்றைக்குமே அது நம்ம ப பண்பாடு தானே. வெளியிலேருந்து வந்தவங்க தானே பார்சிகள். உலகமே நாற்பதுகளில் யூதவர்களை டார்கெட் பண்ணும்போது கொச்சின்ல யூதவர் நிம்மதியாக தானே இருந்தாங்க.
இங்க ஆ ஆ
இங்கே கொச்சின்ல ஒரு சினகாக் இருக்குது, ஜூயிஷ் குவார்ட்டர் இருக்குது, மெட்ராஸில் ஜூயிஷ் செமிட்ரி இருக்குது. இங்கே நம்ம யூதவர்களை த துன்ப துன்பப்படுத்தினதே கிடையாது. பா பாம்பேயில் ஒரு ஜூயிஷ் குவார்ட்டர் இருக்குன்னு எப்போ தெரிஞ்சுது? இந்த அஜ்மல் கசபத்தை தாக்கின போது தான் நம்மளுக்கு தெரிஞ்சுது.
நான் என்ன சொல்ல வரேன், நம்ம எல்லாரையும் நம்ம உள்ளே விட்டு நம்ம பார்த்துருக்கோமே தவிர நம்ம யாரையுமே தள்ளினது கிடையாது.
ஒதுக்கி ஒதுக்குனது கிடையாது.
இந்த ஒதுக்குற அரசியல் பாஜகவோட வாஜ் வாஜ்பாய் அரசியல் கூட கிடையாது. இது மோடியோட அரசியல், தெய்வ பிரிவின் அரசியல் தான் இது.
மோடி அரசியல் தான். சரி, இங்க பாரிஸ்லயே ஆர்மீனியன் ஸ்ட்ரீட்னு ஒன்று இருக்கு.
பாரிஸ்லேயே ஆர்மீனியன் ஸ்ட்ரீட் இருக்கு இருக்கு.
ஆர்மீனியன் ஸ்ட்ரீட்னு ஒன்று இருக்கு. அப்படி ஒரு மக்கள் குழுவினர் இருக்காங்க.
அதான் நான் சொல்கிறேன், எல்லா மக்களும் கலந்தது தான் சென்னை.
சென்னையே அப்படிதான்.
சைதாப்பேட் பிரிட்ஜையே அந்த ஆர்மீனியன் மர்ச்சன்ட் போட்டது தான் முதல்ல.
ஓ சரி சரி.
ஆமாம்,
ஸோ வங்கதேச பிரச்சனையை இந்தியா எப்படி அணுக வேண்டும்? பாஜக இதில் அரசியல் செய்ய விரும்புகிறது, இதில் ஒரு இஸ்லாமிய விருப்ப அரசியலை செய்ய விரும்புகிறது, இதில் ஒரு எதிர்க்கட்சி எதிர்ப்பு, காங்கிரஸ் இப்படி அகதிகளுக்கு ஆதரவு, ஊடுருவல்காரருக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, மம்தா ஆதரவாக இருக்கிறாங்க, அதுல ஒரு எதிர்க்கட்சி அரசியல்னு.
அதுதான் இந்தியாங்க.
ம்
நான் என் வீட்டில் எந்த கடவுளை கும்பிடுறேங்கிறது முக்கியம் இல்லை. வெளியில் வந்தால் எல்லாம் அண்ணன் தம்பி தானே.
கண்டிப்பா. இந்த அரசியலை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? இவர்கள் பேசுகின்ற தேசபக்தி என்பது இந்திய நலனா அல்லது இவர்கள் பேசுகின்ற அந்த வெறுப்பு அரசியலுக்கான கேடயமா என்பதை ரொம்ப விரிவா உங்களது அரசியல் அனுபவம், ஒரு காங்கிரஸ்காரர் என்பதையும் கடந்து இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு அரசியலை அணுகின்ற ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் ரொம்ப விரிவா நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.